இந்த இமேஜில் தெரிகிற நான்கு பேர் தான் ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட், அதாவது லஷ்கர் இ தொய்பாவோட ஒரு ப்ரோக்ஸி அமைப்பு. இந்த அமைப்பு தான் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருந்தாங்க. இந்த நான்கு பேரில் ஒருத்தன் வந்துட்டு பேராட்ரூப்பர், அதாவது பாகிஸ்தான் இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸில் ரிட்டையர் ஆனவன். இந்த நான்கு பேரும் வந்து கொரில்லா வார்ஃபேர்லாம் தெரிஞ்சவனுங்க. இவனுங்க தான் அந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளோட ட்ரௌசர்லாம் இறக்கி வெறும் ஆண்களை மட்டுமே வந்து குறிப்பார்த்துருக்காங்க. அதாவது அவங்க ஹிந்துவோ முஸ்லீமோ ஐடென்டிஃபை பண்ணி தான் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் எல்லாரும் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்தியன் ஆர்மி இதன் விளைவாக தான் ஆப்ரேஷன் சிந்துன்னு பாகிஸ்தான் மேலே நடவடிக்கை எடு- எடுத்திருந்தாங்க. இப்போ ஆப்ரேஷன் மகாதேவ்னு சொல்லிட்டு ஸ்ரீநகரில் இந்தியன் ஆர்மி எல்லாம் ஒரு ஆப்ரேஷனை மெகா ஆப்ரேஷன் கண்டக்ட் பண்ணாங்க. இந்த தீவிரவாதிகளை நான்கு பேரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ட்ரோன்ஸ் மூலயமா அங்கே உள்ள டென்ஸ் ஃபாரஸ்ட்ல எல்லாம் சர்ச் ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்க. அந்த டென்ஸ் ஃபாரஸ்ட்டில் தான் இவனை பதுங்கி இருக்கிறதா தகவல் கிடச்சிச்சு. இவனை கொரில்லா வார்ஃபேர் டாக்டிக்ஸ்லாம் தெரிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் மூணு மாசமா தண்ணி கட்டிட்டு இருந்திருக்கான். ஆனால் இன்னைக்கு தீவிர தேடுதல் வேட்டையில இவனுங்க மாட்டிட்டானுங்க. இந்திய ராணுவம் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லான.